யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார். யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார். கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிடவே மாட்டார். இயேசு கைவிடவே மாட்டார்.
இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் அநேக காரியங்களினால் துயரப்படுகிறான். பிரச்சனைகளின் காரணம், கஷ்டங்களின் காரணம், வியாதியின் காரணம், பண நஷ்டத்தின் காரணம், குடும்ப பிரச்சனைகளின் காரணம், மேலும் அவன் வாழ்க்கையில் நிகழும் வெவ்வேறு குழப்பங்களின் காரணம் துயரப்படுகிறான். இதெல்லாம் மனிதன் தன்னுடைய கிரியைகளின் நிமித்தம் அனுபவிக்கிறான். எது பாவத்தின் காரணம் உண்டாயிருக்கிறது? காரணம், மனிதன் பிறப்பிலிருந்தே பாவியாய் இருக்கிறான். எந்த மனிதன் தன் பாவத்தின் நிமித்தம் தன்னுடைய அவல நிலையை உணர்கிறானோ அவன் பாவம், பாவத்தின் தாக்கம் மற்றும் பாவத்தின் தண்டனையிலிருந்து விடுதலையாக விரும்புகிறான். அவன் துயரப்படுகிறான், மேலும் மனம் திரும்ப விரும்புகிறான். அது மட்டுமல்லாமல் எப்படியாவது ஆண்டவரை பிரியப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறான். ஆனால் ஆண்டவருடைய முழு பிரியமோ அவருடைய குமாரன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் உள்ளது. யார் மனுக்குலத்தை பாவத்திலிருந்து விடுவிப்பதற்காகவே மனித அவதாரத்தில் இந்த உலகத்தில் வந்தார். எல்லா மனுக்குலத்தின் பாவ பாரத்தை தாமே சுமந்தவராய் சிலுவையில் பலியானார். மேலும் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து மனுக்குலத்திற்கு பாவ மன்னிப்பு மற்றும் இரட்சிப்பை அருளினார். இது நிமித்தம் யாரெல்லாம் தங்களுடைய பாவ நிலைமையை குறித்து துயரப்பட்டு மனம் திரும்பி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் இரட்சிப்படைகிறார்கள். மேலும் ஆண்டவருடைய சமூகத்தில் உண்மையான சமாதானத்தை கண்டடைகிறார்கள். பிரியமானவர்களே, நீங்களும் அப்படியே செய்ய வேண்டும் என்பது ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.